அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். குறிப்பாக திருக்கணிதத்துப்படி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்றே வக்ரம் பெற்ற குரு பகவான் முழுமையாக வாக்கிய கணிதத்தின்படி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்றைய தினமே வக்ரம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அது மட்டும் இல்லாமல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ரோகிணி மற்றும் மிருகசிரீஷ நட்சத்திர சாரத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இதனால மகர ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியினால் ஏற்பட போகும் திடீர் திருப்பங்கள் என்ன, இந்த காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் மகர ராசினியர்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னதாக குரு சன்னதியில் கூட்டு பிரார்த்தனைகளை மேற்கொள்ள வேண்டுங்க. ஏனெனில் இந்த குருவானவர் தன்னுடைய பகை கிரகமான சுக்கிரனுடைய வீட்டிற்கு அல்லவா செல்கிறார். அதற்காக நாம் பயப்பட தேவையில்லைங்க. குரு பார்க்க கோடி நன்மை என்றும், குரு சேர்ந்தால் கோடி தோஷம் நிவர்த்தி என்றும் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. எதிரியாக இருந்தாலும் எதிரிகள் வந்து குரு பார்ப்பதால் பகை உணர்வு மாறி பாச உணர்வு கொடுங்க. எனவே இந்த குரு பயிற்சி எல்லோர் வாழ்விலும் எதிர்பாராத மாற்றங்களை ஏற்றங்களையும் வழங்க போகுதுங்க. குரு பார்வை பதியும் இடமெல்லாம் வளம் கொளிக்க இருக்குது. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்ப்பது மட்டுமில்லாமல் ஐந்தாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. குறிப்பாக நவகிரகங்கள்ல சுபகிரகமாக விளங்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்று பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். அவர் தற்போது ஐந்தாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கும் போது பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவடையுதுங்க. எனவே பூர்வ புண்ணியத்தில் பலனாக கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைக்க பெற இருக்குது. அது மட்டுமின்றி இதுவரை தடைபட்ட காரியங்கள் அனைத்தும் தானாக நடைபெறுங்க. கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. அதே போல உங்களுக்கு வசதி வாய்ப்புகளும் பெருக இருக்குது. மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்கள்ல எதிரிகள் உதிரிகளாக மாறுவாங்க. லாபத்தை எதிர்பார்த்தபடி வந்து சேருங்க. புனித பயணங்கள் அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் தேடி வரக்கூடிய தருணமாக தான் அமைஞ்சிருக்கு. நீங்கள் பணிபுரியும் இடத்தில் பாராட்டும் புகழும் கூடுங்க. இனிய பலன்கள் ஏராளமாக நடைபெற இருக்குது. இந்த நேரத்தில் குரு வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் நினைத்தது நிறைவேறும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அப்படி குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய தருணங்களை குரு பார்வையால என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த குரு பயிற்சியினுடைய விளைவாக குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஒன்னு ஒன்பது ஆகிய பதினொன்னு ஆகிய இடங்கள்ல பதியுதுங்க. எனவே இந்த இடங்கள் எல்லாம் புனிதமடைகிறது. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிவதால் உடல் நலன் சீராகுங்க. உள்ளத்தில் உற்சாகம் குடிக்கொள்ளும். பொருளாதாரம் உயலுங்க. அது மட்டும் இல்லாம புனித பயணம் செல்வீங்க. அடிப்படை வசதிகள் பெருகுங்க. அது மட்டும் இல்லாம அடுக்கடுக்காக நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நீண்ட நாட்களாக இருந்த நோய் அகலக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுங்க. அதே போல் புதிய பாதை புலப்படும். நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டுவாங்க. தந்தை வழி உறவில் இருந்த விரசல்கள் அகலக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. சகோதரர்களுக்குள் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீருங்க. ஒழுமையான வாழ்க்கைக்கு உத்தரவாதம் கிடைக்க போகிறது. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுங்க. பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்குவதிலும் ஆர்வம் காட்டுவீங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தை குரு பார்ப்பதால் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பதினொன்னாம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழில் வளம் என்பது சிறப்பாக இருக்குங்க. தொல்லை தந்த எதிரிகள் விலகுவாங்க. அதே போல் வேலை வாய்ப்பு அமைய இருக்குதுங்க. இளைய சகோதரத்தோடு இணக்கம் ஏற்பட இருக்குது. நல்ல காரியங்கள் பலவும் நடைபெற வழிபிறக்குங்க. புதிய திருப்பங்கள் உருவாகும். ஒப்பந்தங்கள் அதிகரிக்குங்க. வாகனம் யோகம் முதல் அனைத்து யோகங்களும் வந்து சேர இருக்குது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டங்களில் குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மே மாதம் பதினொன்னாம் தேதி வரை ரோகிணி மற்றும் மிருகசிரீஷ நட்சத்திர சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்க இருக்கிறார். அந்த வகையில ரோகிணி நட்சத்திர காலில் சந்திர சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது பல நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறுங்க. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்குங்க. ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுங்க. பிரிந்து சென்ற கூட்டாளிகள் உங்களோடு வந்து இணைய காத்திருப்பாங்க. விவசாயம் மற்றும் கால்நடை அபிவிருத்தியில் கவனம் செலுத்துவீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்குங்க. மனை கட்டி குடியேற வேண்டும் என்ற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மகர ராசி சேர்ந்த மிருகசிரீஷ நட்சத்திர காலில் செவ்வாயுடைய சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிருகசிரீஷ நட்சத்திர காலில் செவ்வாய் சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது பொருளாதார நிலை உயருங்க. புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்குங்க. நண்பர்கள் மூலம் நல்ல தகவல்கள் தேடி வருங்க. இடம் பூமி வாங்குவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. உடன் பிறப்புகள்ல உதவிகள் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் முயற்சியில இருந்த தடை அகலுங்க. ஆரோக்கியம் சீராக மாற்று மருத்துவம் கை கொடுக்குங்க.
என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கிய இடம் இப்போது அதிக விலைக்கு விற்று அதன் மூலம் வரும் தொகையை பொருளாதார வளர்ச்சிக்கான முதலீடாக செய்ய இருக்கீங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த குரு பயிற்சியால் நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறுங்க. உடல் நலனில் மட்டும் கவனமாக இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்படும். உடன் இருப்பவர்களாலும் குடியிருக்கும் வீட்டாலும் ஏற்பட்ட பிரச்சனைகளை சமாளிப்பீங்க. பொருளாதார நிலை திருப்தி தருங்க. பிள்ளைகளுடைய முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சியில் வெற்றி உண்டு. பணிபுரியும் பெண்மணிகளுக்கு கூடுதல் பொறுப்புகள் வரலாங்க. அது மட்டும் இல்லாம திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைத்து மேலதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெற இருக்கீங்க. குரு வழிபாடும் குல தெய்வ வழிபாடும் குடும்ப முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அது மட்டுமில்லாமல் ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சியும் தற்போது நிகழ்கிறதுங்க. அதாவது ராகு கேது பெயர்ச்சியும் நிகழ்கிறது. சிம்மராசிக்கு கேது பெயர்ச்சியாகிறார். இரண்டில் சஞ்சரிக்கும் ராகுவால் பணம் பல வழிகளில் வந்து பையை நிரப்புங்க. கல்யாண முயற்சி கைகூடும். மனம் போ போன போக்கில் செலவு செய்யாமல் பிள்ளைகளுக்காக செலவு செய்யுங்க. சுப செலவு செய்வது நல்லது. வாங்கிய கடனை தீர் தீர்ப்பதற்கு இயலாமல் அவதிப்படுவீங்க என்று நினைத்தவர்களுக்கு இப்போது கடன் சுமை குறைய வழி பிறக்குங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாங்க. பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி சக பணியாளர்களுடன் உரையாட வேண்டாம். சில திட்டங்கள் நிறைவேற வேண்டுமானால் திறமையோடு சிறப்பு வழிபாடு மேற்கொள்வது நல்லது. இந்த காலகட்டங்களில் மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் ஆதித்ய பிரபுவை வழிபட்டால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.